அம்மா ஞாபகம் இருக்கா?
ஓ ஓ நல்ல ஞாபகம் இருக்கு.
ஆ நல்லா ஞாபகம் இருக்கா? மறந்துருப்பீங்கன்னு நினைச்சேன்.
நான் மறக்க மாட்டேன். நான் இப்போ கூட ஒரு ஆளுகிட்ட கதைச்சேன்.
ஆ
அந்த அம்மா தங்கமான மனசு, அதை வந்தாவே போதும் அப்படின்னு.
அப்படியா? ஆ அப்படியா? அழகா இருக்கீங்க பாட்டி. பாட்டி இப்ப வேர்ல்ட் ஃபேமஸ் தெரியுமா?
ஆ
நான் வீடியோ போட்டேன்ல, நிறைய பேர் வந்து உங்களை பார்த்தாங்க போல இருக்கு.
ஆ ஓமம்மா வேண்டி அதில் ஒரு லட்சம் ரூபாயை தொலைச்சிட்டேன்.
ஆ அப்படியா? நெக்ஸ்ட் டைம் பாட்டி யாராவது அங்க இங்க வரேன்னு சொன்னா நீங்க இங்கேயே பேசிட்டு அனுப்பி விட்டுருங்க. இங்கேயே இருந்து பேசிட்டு அவ எதுவும் ஹெல்ப் பண்றேன்னா பண்ணுவாங்க. அதை அதுக்கு பிறகு நீங்க அனுப்பி விட்டுருங்க.
அது இங்கே இருக்கிறவங்களுக்கு பொறாமை கூட.
வீண் பிரச்சனை தானே. ம்
நீ ஒன்னே கோல் சொல்கிறது, அங்கே சொல்கிறது, இங்கே சொல்கிறது, பெரிய கரைச்சல் அம்மா.
ம் அப்படியா? அவங்க எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க, விட்டறீங்க.
நான் விட்டது.
பாட்டி ஹாப்பியா?
ஓ
ஆ சூப்பர் ஹாப்பியா இருக்கீங்களா? ஆ எனக்கு தாங்களேன், இதுல ஒரு சுண்டு தாங்க பாட்டிமா.
ஆ
இது என்னோட தம்பி ஒரு ஆள் வந்து உங்களுக்கு டேபிள் வாங்கி தந்தாரே, புது டேபிள் புது மேசை வாங்கி தந்தாரு தானே, அது என்னோட தம்பி ஒரு ஆள் தான்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஆ
ஆமா, ஏன் அது பாவிக்கல இப்ப?
இங்கே பாவிச்ச நான் வெட்டுவேன், குத்துவேன். அதை ஐயா எத்தனை பேர் நான் அது கோயிலுக்கே கொடுத்துட்டேன்.
யாரு சொன்னா? உண்மையாவா?
சத்தியமாக கோயிலுக்கு கொடுத்துட்டேன்.
ஏன் புதுசு போட வேணான்னு சொல்றாங்களா?
புதுசு போடக்கூடாதான்.
உண்மையாவா?
நானே அது பார்த்தேன், ஒருத்தர் வர்றாப்புல தெரியல.
ஆ
சரி இது நம்ம செல்ல அதை அவர் ஆண்டவனுக்கு ஆ கோயிலுக்கே கொடுத்தேன்.
ஆ நீங்க கோயிலுக்கு கொடுத்துட்டீங்க. சரி ஓகே, அது பரவாயில்ல, நான் சொல்லிடுறேன் தம்பிட்ட.
ஆ நீங்கள் சொல்லுங்க ஐயா, அவர் தான் கொண்டு வந்தே கொடுத்தாரு.
ஆ
பாரம் தூக்க முடியலை,
ஆ தூரம் பாரமா இருந்ததா?
பாரம் சரியான நான் சொன்னேன், கடவுளே நீயே சாட்சி, நீ தான் உனக்கு துணை அப்படின்னு பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவர் பேரை சொல்லி கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ மழை வர்ற மாதிரி இருக்கு என்ன? அம்மா தாங்களா எனக்கு இதுல ஒரு சுண்டு. சோ பாட்டிட்டே திருப்பி வந்திருக்கேன். நானும் எதிர்பார்க்கல ஆக்சுவலா வந்தது. நான் திடீர் பயணம் தான் யாழ்ப்பாணம். பாட்டியை பார்க்காம போக கூடாதுன்ற ஒரு முடிவோட தான் வந்தேன்.
அம்மா
நீங்க என்ன பாத்துட்டு இருந்தீங்களா வருவேனண்டு?
ஆ பார்த்தேன், ஒரு ஆள் சொல்லுச்சு அந்த அம்மா வருவாங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ
வரட்டும், வந்தா கண்டுபிடிச்சிட்டு கதைச்சிட்டு போறேன்.
ஆ
எவ்வளவோ தர்மம் செய்தீங்களா, அது உங்களுக்கு ஒரு நன்மை தானம்மா.
ஆமா ஆமா ஆமா. என்னத்த கொண்டு போப் போறோம் என்ன?
ஒன்றும் கொண்டு போக போறோம்.
ஆமா. அம்மாக்கு வேற எதுவும் தேவை இருக்கா? எது ஏதாவது வாங்கணுமா? ஏதாவது தேவை இருக்கா உங்களுக்கு?
எனக்கு என்ன வேலை?
எனக்கு ஒன்றும் வேண்டாம், மாவு பெட்டி தான் ஒன்று வேணும்.
ஆ மாப்பெட்டி ஆங்கரா பால் குடிக்கிறதுக்கு.
ஆ ஆ
ஓகே, நான் வாங்கி தரேன்னா நான் காசா தரேன், நீங்க வாங்குறீங்களா? நான் வாங்கி தரட்டா?
நான் வாங்கிக்கிறேன்.
நீங்க வாங்குறீங்க, அப்ப நான் காசா தரேன் உங்கள்ட்ட. ஆ
என்னங்க
பாட்டிய வந்து நான் போட்டேன் தானே வீடியோ, அதுல நிறைய பேர் பாட்டிய பாராட்டி இருக்காங்க. இத்தனை வயசுல பாட்டி உழைச்சி சாப்பிடுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டி இருக்காங்க பாட்டிய.
என்னம்மா செய்வேன்?
நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, நானும் பார்த்தேன்.
ஆ
பாட்டி இப்ப வேர்ல்ட் ஃபேமஸ் பாட்டி. பாட்டி மத்த பக்கம், பாட்டி மத்த பக்கம், இந்த பக்கம்.
இந்த பக்கம் இருக்கும்.
ஓ அப்படியா? ஆ ரைட்டு, கொஞ்சம் இருங்க. ஆ
நான் யாருக்கும் வஞ்சகம் செய்ய மாட்டேன், பொறாமைப்பட மாட்டேன்.
ஆமா ஆமா
யாரும் எப்படியும் பிழைக்கட்டும், நமக்கு என்னம்மா.
ஆமா
அவங்க பிழைக்கிறாங்க பாவங்க.
ஆமா,
நாம் நாம் என்ன போலயே வர வேணுமென்னா முடியுமா?
அதான் அதான் அதான், அது ஒண்ணும் செய்ய இயலாது பாட்டி.
அது அவங்க பிறவி குணம்.
ஆமா.
கோல் சொல்றது, குண்டி மாத்து சொல்றது, அதை சொல்லியிருக்காங்க நிறைய பேர்.
ஆ யார் என்ன கோல் சொல்லிருக்காங்க? ஆ
அவனுக்கு கொடுக்காதீங்க, அவன் பணக்காரி.
ம்.
நான் பணக்காரி இருந்தா ஏன் இந்த கட்டாயம் செய்வேன்? விற்க வேண்டிய
ஆமா பாட்டி, ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, எனக்கும் போட்டிருந்தாங்க.
ஆ
ஆஹ் பாட்டி வந்து நல்ல காசுக்காரவங்க தான், அது இது அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், பாசு பாட்டி காசு இருந்தா ஏன் பாட்டி வந்து ஆ ஆமா
இதுல விற்க வேண்டிய அவசியம் இல்லையே. பிச்சை பணம் எடுக்கிறோம், அதையும் சாப்பிடுறோம்.
ஆமா, அது என்னன்னா சில பேரால ஜீரணிக்க முடியாது.
ஆ
ஒருத்தவங்களுக்கு உதவி போகுதோ இல்லாட்டி உதவி பண்றது வந்து சில பேர் வந்து ஹாய் ஹாய்
ஆ
சில பேருக்கு வந்து அது ஜீரணிக்காது, புரியுதா?
ஆ
பொறாம இருக்கும் தானே, அதனாலதான்.
அது இருக்கட்டும், பொறாம இருந்து அவங்களோடய கொண்டு போகணும்.
ஆமா ஆமா, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பாட்டிய பார்க்கணும்னு நான் திடீர்னு தான் வந்தேன் யாழ்ப்பாணத்துக்கு.
ஓ ஆ ஆ ஆ
அப்ப பாட்டிய பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இப்ப வேலையை முடிச்சுட்டு
எங்கம்மா வேலை செய்றீங்க?
நான் வந்து கொழும்புல தான் இருக்கேன். எனக்கு ஷூட்டிங் அந்த வேலைகள் இருக்கு, அப்ப அதுக்கு தான் வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
வந்துட்டு நான் பாட்டிய யாழ்ப்பாணம் போறேன்னு ரொம்ப சந்தோஷம், பாட்டிய வந்து பாத்துடணும் பாத்துடணும்.
நானும் உங்களை வருவீங்க வருவீங்கன்னு எத்தனையோ பேர்கிட்ட கேட்டேன்.
அப்படியா அப்படியா?
தம்பியும் வர இல்லை. தம்பி வர பார்த்தா வரையில.
தம்பியும் கொஞ்சம் வேலை, அவர் கொஞ்சம் பிஸியான ஆள் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்களுக்கு மேசை வாங்கி தந்தவர் கொஞ்சம் பிஸியான ஆள் தான். அப்ப அவர் தான் சொன்னார், பாட்டி நிக்கிறா, எங்களுக்கு கூட ஒரு நாளும் தோணல பாட்டிட்ட கதைக்கோணும்னு சொல்லி, நீங்க செஞ்ச பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னவர் அவர். அப்புறம் தான் உங்களுக்கு மேசை உண்டு, ஏன்னா மேசை விழு விழுகிற மாதிரி இருக்காமேன்னு சொல்லிட்டு, ஓ ஆடுதாமன்னு சொல்லிட்டு தான் அவர் மேசைய ஓ செஞ்சு இது பண்ணது.
இந்த பாரும்மா செஞ்சு கொடுத்தேன். நல்ல மகராச மகன் நல்லா இருக்கணும், எங்க போனாலும் நல்லா இருக்கும். அவர் நல்லா இருப்பாரம்மா.
Thank you thank you. நான் வீடியோ பாப்பார் அவர்.
ஆ
ஆ வீடியோ அவரும் பாப்பார். நான் நானே சொல்றேன் அவர்கிட்ட, பாட்டி இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி.
ஏதோ அவர் நல்லா இருந்தா அவர் புள்ள ஊட்டி எத்தனைம்மா
ஆமா இருக்காங்க பிள்ளைகள்.
எத்தனை
ஆஹ் அவருக்கு ஒ- ஒரு ஆள் இருக்கு, ஒரு மகன்.
நல்லா இருக்க சொல்லுங்க, படிக்க சொல்லுமா, நல்லா படிக்க போடுங்க.
ஆமா
படிக்க போட்டு அவர் ஒரு கலெக்டரா வரணும்.
கலெக்டரை சொல்லிடுறேன் அவர்கிட்ட, கலெக்டராக சொல்லி. பாட்டி பாட்டி கியூட் பாட்டி.
எனக்கு ஒரு ஆசை வர, நீங்க வருவீங்கன்னு பார்த்தேன்.
நான் வருவேன், வந்துட்டேன் தானே, வாங்க உங்களுக்கு ஒரு ஹக் தாரேன். உம்மா. உம்மா. ரொம்ப சந்தோஷம் பாட்டி பார்த்ததுல. ஆ சோமா இருக்கணும். உங்களுக்கு போன் ஒன்று வாங்கி தரட்டா? சின்ன போன் ஒன்று என்னோட கதைக்கிற மாதிரி.
ஆ ஆ
ஆ ஷுவரா? என்ன அப்ப உங்களுக்கு தேவையான நேரம் எனக்கு நீங்க கால் பண்ணலாம்.
ஆ
குட்டியா ஒரு போனு நாளைக்கு வாங்கி தரேன். நாளைக்கு திருப்பி வந்து உங்கள்ட்ட போன் ஒன்று தந்துட்டு போறேன். அப்ப உங்களுக்கு எதுவும் தேவைண்டா எனக்கு நீங்க போன் அடிங்க. என்ன தம்பி மேர் நிறைய பேர் இருக்காங்க இங்க. அண்ணா மேர், தம்பி மேர், அக்கா மேர், தங்கச்சி மேர் நிறைய பேர் இருக்காங்க.
கடவுள் இருக்கட்டும்மா, அதுதாம்மா செல்வாக்கியம்.
ஆமா ஆமா.
காசு பணம் பிறகு நம்ம உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம்.
ஓ ஆமா.
புள்ள குட்டி அக்கா தங்கச்சி அண்ணன் எனக்கு ஒருத்தரும் இல்லையே. ஒரு மகனை பெற்று போட்டு அவன் கூட என்னை வரை செஞ்சுட்டேன்.
ம்
என் மருமகன்
உங்க கூட கடவுள் இருக்காரு, புரியுதாமா? உங்களோட கடவுள் இருக்காரு பாட்டி, விளங்குதா? உங்களை கைவிட மாட்டாரு. ஆ உங்களை வந்து நான் பார்க்கணுமெண்டு இருந்திருக்கு.
பார்த்தீங்களா, பலன் இருக்குல்ல
ஆமா ஆமா.
அம்மா. நான் எப்பவுமே கோயிலை கும்பிடாம இருக்க மாட்டேன்.
ம்
காலையில் எழும்பி கும்பிட்டு சாமியை கும்பிட்டு தான் தேத்தண்ணி குடிப்பேன்.
ம் ஆ
கும்பிட்டு குடிச்சிட்டு பிறகு குளிக்கிறது செய்கிறது பிறகு செஞ்சு எல்லாம் எடுத்து இழுத்து வச்சு வெளிக்கிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
வெளிக்கிடும்போது ஒரு ஆள் வந்து சொல்லும், நீ போயிட்டு வா, பொண்ணியண்ட உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படி.
ஆ ம் ம்
சரின்னு நான் கேட்டுட்டு காதில் கேட்டுட்டு வந்துடுவேன்.
ஆ
அதே போல் நடக்குதம்மா,
ஓ
எனக்கு அதே போதும்.
ஆமா பாட்டி, நான் குட்டி ஃபோன் வாங்கி தரேன்.
ஆ
அப்ப அதுல நம்பரை நான் எழுதி போட்டு தந்துருவேன்.
ஆ
அப்ப உங்களுக்கு எது தேவைன்னாலும் நீங்க அதுக்கு எனக்கு கால் பண்ணீங்கன்னா நான் அரேஞ்ச் பண்ணிடுவேன்.
சரி.
என்ன தேவையா இருந்தாலும் அடிங்க, சரியா?
ஆ ஓ
அப்ப நான் நாளைக்கு வந்து இன்னைக்கு இப்ப ம- மூணு மணிக்கு பிறகு இருக்க மாட்டீங்க தானே?
இருப்பேன் ஆறு மணி வரைக்கும்.
ஆறு மணி மணி இருப்பீங்களா? ஓகே, நான் உங்களுக்கு போனை வாங்கி கொண்டாந்து தாரேன்.
ஆ
சரியா? அப்ப சிம் ஒன்றும் போட்டுட்டு நீங்க டயல் பண்ற மாதிரி இருக்கும். என்னோட கைக்கு மாதிரி குட்டியா இருக்கும். அப்ப லேஸ் உங்களுக்கு வச்சுக்கொள்ளலாம் அவசரத்துக்கு.
ஆ நான் ரெண்டு போனை தொலைச்சி போட்டோம்மா.
ஐயையோ,
வச்சுட்டு வச்சுட்டு போனது தலை.
வச்சுட்டு போக கூடாது. நீங்க இங்க இருந்தாலும் வச்சுக்கொள்ளுங்க.
ஆ
ஆ, அப்படி ஏதாவது செஞ்சு போனை கொஞ்சம் பத்திரமா பாத்தீங்கன்னா அப்ப உங்களுக்கு எதுவும் தேவைன்னா அடிக்கலாம் தானே.
சரி சரி.
அப்ப தம்பி மாதிரி இருப்பாங்க, எதுவும் அவசரம் பண்ணா நான் அவங்கள போய் பார்க்க சொல்லணும் உங்களை.
ஆ ஆ ஆ ஓ, எப்படியோ எனக்கு ஃபோன் கொண்டு கொடுத்தே போதும்.
ஆ, அப்படி செய்வோம் என்ன பாட்டி? Okay done. பால்மா வாங்கணும் நீங்க என்ன கொஞ்சம் போருங்களா?
ஆ
பால்மா வாங்குங்க, தேவையானதை வாங்கி கொள்ளுங்க.
ஆ ஆ
சரியா? பால்மா ரெண்டாவே வாங்குங்க, அப்ப இருக்கும் தானே, வீட்டை கிடக்கும் தானே.
ஓ, ரெண்டு ஆ ரெண்டு வாங்கினா கிடக்கும் வீட்டில்.
ஓ, அப்ப ஒரு மாசத்துக்கிட்ட கிடக்கும் அது.
ஆ
ஆங்கர்ல வாங்குங்க, அது நல்லது தானே.
ஆ ஆ போயிட்டு வாங்க.
சரியா? வரட்டா அப்ப? ஆ, லவ் you பாட்டி. பாய்.
பாய் பாய்.
போனோட வாரேன்.
ஓ ஓ ஓ
ஓகே, ம், பாய்.
அம்மா போயிட்டு வாங்க.
ஆ, பாய், லவ் you பாட்டி.
Bye bye.
லவ் you சொல்லுங்க.
Ah love you love you love you.
Love you, love you
வர மாட்டேங்குது.
cute பாட்டி. பாய் பாய் பாய்.
Bye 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 bye. ஆ போயிட்டு வாங்க.
சந்திப்போம். போன் வாங்கிட்டு வரேன்.
அம்மா வீட்டுக்கு போறீங்க?
நான் இப்ப சாப்பிட போறேன்.
சாப்பிட
ம், ஒருத்தவங்க வெயிட் பண்றாங்க.
சரி சரி போயிட்டு
போயிட்டு நான் வருவேன் திருப்பி. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வந்து தந்துட்டு போறேன்.
சரி போயிட்டு வாங்க. ஆ ஓ ரைட் ரைட்.
ஆ, Okay, bye.